வந்துட்டீங்களாம்மா? வந்துட்டீங்களா? அப்படியா? சேட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் நம்ம இதுல நான் இது பண்ணிக்கிறேன். சரியா? அதுக்கப்புறம் நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் அதுலயே வரேன். நான் இத ரொம்ப நாள் அது யூஸ் பண்ணவே இல்ல. அவங்க ஏதாவது யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதனால சரி அத பண்ணிக்கலாம். சரி உங்களோட பேசும்போது இத யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. சரி. Okay, okay. ஒரு 10, 15 நிமிஷம் பண்ணிட்டு நான் அதுல இருக்கிறேன். சாந்தி வந்துட்டாங்க. ஓகே. பிரபந்தம் என்ற சொல்லுக்கு பிரபந்தம் என்ற பெயரை பார்க்கிறோம். சிற்றிலக்கிய செல்வங்கள் என்ற நாவி ஜெயராமன் அவர்களுடைய புத்தகத்திலிருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பிரபந்தம் என்ற சொல்லுக்கு நன்கு கட்டப்பட்ட நூல் என்பது பொருளாக இருக்கின்றது. பிரபந்தம் என்ற சொல் பொதுநிலையிலே இலக்கியம் என்ற பொருளினது.
சிற்றிலக்கியங்களை சிறு பிரபந்தங்கள் என்றும் சில்லறை பிரபந்தங்கள் என்றும் குறிப்பிட்டு வந்தார்கள். காலப்போக்கிலே பிரபந்தம் என்ற சொல்லே சிறு பிரபந்தங்களை குறிக்கின்ற பெயராக வழங்க தலைப்பட்டது. ஆனால் தமிழ் வேட்கை எழுந்த பின்னர் இந்த சிறு பிரபந்தங்களை சிற்றிலக்கியங்கள் என்று செந்தமிழ் சொல்லால் குறிப்பிட்டனர். பிரபந்தம் என்ற சொல்லும் வழக்கிலிருந்து தேய்ந்து மெல்ல மெல்ல மறைந்து வருகின்றது. இந்த 96 வகை பிரபந்தங்கள் எங்கே சொல்லப்பட்டன என்ன அப்படிங்கிறத இங்க பார்க்கலாம். அதுதான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். 16ஐ 6 பெருக்கி பிரபந்தம் தாதி ஆதி பல வகை எடுத்துரைக்கின் என்று பிரபந்த தீபிகை குறிப்பிடுகின்றது. அடுத்தது பிள்ளை கவி முதல் புராணம் ஈரா 96 என்னும் தொகையதாம் என்று பிரபந்த மரபியல் என்ற நூலிலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவை இரண்டு அடிகளை இரண்டு இடங்களை தவிர பிற பாட்டியல் நூல்களில் 96 என்னும் வரையறை காணப்பெறவில்லை. நம்ம அதுதான் பார்த்தோமே, எல்லா பிரபந்த நூல்களிலும் 61, 58, 41 அப்படிதான் காணப்படுதே தவிர நிறைய 61, 63 அப்படிதான் இருக்கு. ஆனால் எதுவாக காணப்படவில்லை, 96 என்ற வரையறையானது காணப்பெறவில்லை. இவ்விரு பிற்கால பாட்டியல் நூல்களும் கிபி 1732 வீரமாமுனிவர் இயற்றிய சதுரகராதியிலே காணப்பட்ட வரையறை அமைப்பை பின்பற்றி இருக்கக்கூடும் என்று எண்ணுகின்றனர். சதுரகராதியில் பிரபந்தங்கள் 96 என்னும் வரையறை குறிப்பிடப்பெற்றுள்ளது. ஆயினும் வீரமாமுனிவரே இந்த வரையறையை உண்டாக்கி இருப்பார் என்றும் எண்ண இயலாது. கிபி 1682 முதல் கிபி 1723 வரை வாழ்ந்தவராக கருதப்படுகின்ற படிக்காசு புலவர் பாடிய சிவத்தெழுந்த பல்லவராயன் உலா நூலிலே 96 கோல பிரபந்தங்கள் கொண்ட பிரான் என்ற தொடரானது காணப்படுகின்றது. 1723 வரை வாழ்ந்திருக்காரு இவரு. 1682ல இருந்து 1723 வரை வாழ்ந்தவராக கருதப்படுகின்ற படிக்காசு புலவர் பாடிய சிவத்தெழுந்த பல்லவராயன் உலா நூலிலே 96 கோல பிரபந்தங்கள் கொண்ட பிரான் என்ற தொடரானது காணப்படுகின்றது. இலக்கிய சான்றாக பார்க்க போனால் 96 என்ற வரையறை முதன் முதலிலே சிவத்தெழுந்த பல்லவன் உலாவில் தான் ஆளப்பட்டுள்ளது. படிக்காசு புலவருக்கு பின் யார் சொல்லியிருக்காருன்னா வீரமாமுனிவர் தன்னுடைய நூலிலும் பாட்டியல் நூல்களிலும் இந்த தொகை பெயர் வழங்கப்பட்டு வந்துள்ளதை நாம் பார்க்க முடியதாக இருக்கின்றது. கிபி 12ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட காலத்தில் பன்னிரு பாட்டியலில் 61 சிற்றிலக்கியங்கள் பற்றியும் கிபி 12ஆம் இந்த இடத்துல எல்லாத்தையுமே வரிசையா சொல்லியிருக்காருமா, நீங்க இதுல குறிப்பெடுத்துக்கலாம்.
கிபி 12ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்டதாக கருதப்படும் பன்னிரு பாட்டியலில் 61 சிற்றிலக்கியங்கள் பற்றியும், கிபி 12ஆம் நூற்றாண்டில் எழுந்த வெண்பா பாட்டியலில் 55 சிற்றிலக்கியங்கள் பற்றியும், கிபி 14ஆம் நூற்றாண்டில் எழுந்த நவநீத பாட்டியலில் 44 சிற்றிலக்கியங்கள் பற்றியும், கிபி 16ஆம் நூற்றாண்டிலே எழுந்த சிதம்பர பாட்டியலிலே 63 சிற்றிலக்கியங்கள் பற்றியும், கிபி 17ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் எழுந்த இலக்கண விளக்க பாட்டியலில் 63 சிற்றிலக்கியங்கள் பற்றியும் இலக்கணங்கள் கூறப்பட்டுள்ளன. பன்னிரு பாட்டியலின் காலம் முதல் கிபி 17ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி வரை பாட்டியல் நூல்களிடையே சிற்றிலக்கியங்கள் இத்துணை என்ற எண் வரையறை ஏற்படாமல் இருந்ததை இதன் மூலம் நாம் அறிய முடிகின்றது. படிக்காசரின் காலம் கிபி 1682 முதல் கிபி 1723 வரை என வரையறுக்கப்பட்டுள்ளமையால் கிபி 17ஆம் நூற்றாண்டின் இறுதியில் அல்லது கிபி 17ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இந்த தொகை வரையறை ஏற்பட்டிருக்கலாம் என்று கூறலாம். ஏறத்தாழ படிக்காசரின் காலத்தை ஒட்டியே இந்த வரையறையானது ஏற்பட்டது எனலாம். 96 என்ற எண் வரையறைக்குள் அடக்கி கூறப்படும் இலக்கியங்கள் யாவை என்பதிலும் பாட்டியல் நூல்களுக்கிடையே ஒரு கருத்து வேறுபாடு இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. சாதகம் முதலாக காப்பியம் ஈராக சிற்றிலக்கியங்கள் 96 என கூறுவது ஒரு வழக்காக இருக்கின்றது. இன்னொரு வழக்கு என்னன்னா, பிள்ளை கவி முதலாக புராணம் ஈராக 96 என்று கூறுவது இன்னொரு வகை வழக்காக இருக்கின்றது. எனவே 96 என்ற எண் வரையில் மட்டுமன்றி அந்த எண் வரையறையில் அடங்கும் இலக்கியங்களை வரிசைப்படுத்துவதிலும் பாட்டியல் நூலாசிரியர்களுக்கிடையே முரண்பாடு இருந்ததை நாம் அறிய முடிகின்றது. இந்த இருவகை பாட்டியலிலும் அடங்காது உள்ள இன்னும் நிறைய இருக்கு. குடைமங்கலம், தேவபாணி, மரம், யானை தொழில், இன்னிசை தொகை, ஐம்படை விருத்தம், நாழிகை கவி, இல்லற வெள்ளை, செந்தமிழ் மாலை, செருக்கள வழி, மரக்கள வஞ்சி, கடா நிலை, யாண்டு நிலை, பறை நிலை, 30, 70, 90, 100, மும்மதத்தானை, மெய்கீர்த்தி முதலிய பல்வேறு சிற்றிலக்கியங்களுக்கும் சில பாட்டியல் நூல்களிலே இலக்கணங்கள் கூறப்பட்டுள்ளன. எனவே 96 என்ற வரையறைக்குள் அடங்காத இன்னும் பல சிற்றியல் நூல்களும் சிற்றிலக்கியங்களும் பாட்டியல் நூலாசிரியர்கள் காலத்திலே இருந்தன என்பதும் தெரிகின்றது. பல பலவாக அந்த சிற்றிலக்கியங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இலக்கியங்களை படைத்திருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் பெயர் சிற்றிலக்கியங்கள், பிரபந்தங்கள் என்று பெயரிட்டு இருக்கின்றார்கள். அதையெல்லாம் இந்த பாட்டியல் நூலாசிரியர்கள் அதற்கான இலக்கணத்தை வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி கொடுக்கின்றதிலே இந்த 96க்கு அடங்காத இன்னும் பல சிற்றிலக்கியங்களும் இருக்கின்றன என்கின்றார்கள். மேலும் 96 என்ற எண் வரையறைக்குள் அடங்கிய பவனி காதல், எழுக்கூற்றிருக்கை, கடிகை வெண்பா, முது காஞ்சி, இயன்மொழி வாழ்த்து, பெருமங்கலம் முதலிய சிற்றிலக்கியங்களுக்கு பன்னீர் பாட்டியல், சிதம்பர பாட்டியல், வெண்பா பாட்டியல் முதலிய நூல்களிலே இலக்கணம் கூறப்படவில்லை என்பதும் அறியத்தக்கதாக இருக்கின்றது. எனவே 96 என்ற எண் வரையறை பெரும்பாலான பாட்டியல் நூல்களில் இல்லை. ஆதலாலும் வரையறைக்குள் குறிப்பிடப்பெறும் இலக்கண பெயர்களில் பாட்டியல் நூல்களுக்கிடையே ஒற்றுமை இன்மையாலும் இந்த பட்டியலில் இல்லாத பல சிற்றிலக்கியங்களுக்கு பாட்டியல் நூல்களிலே இலக்கணங்கள் கூறப்படுகின்றன என்பதாலும் என்ன ஆகுது, பட்டியலில் அடங்கிய பல சிற்றிலக்கியங்களுக்கு பாட்டியல் நூல்களிலே இலக்கணம் கூறாமல் விடுபட்டுள்ளது. 96 என்ற எண் வரைக்குள் சிற்றிலக்கியங்களை அடக்கி கூறுவது எந்த வகையிலும் பொருந்தாத ஒரு வழக்காறு என்பது குறிப்பிடத்தக்கது என்று முடிக்கின்றார்கள். ஏனென்றால் இதை தாண்டியும் பல சிற்றிலக்கியங்கள் இருக்கின்றன, அதற்கும் இலக்கணங்கள் வகுத்திருக்கின்றார்கள். 96 என்ற எண் வரையறைக்குள் கூறப்படும் சிற்றிலக்கியங்களிலே பெரும்பாலானவை கோவை, மாலை, மஞ்சரி, அந்தாதி, மடல், நிலைப்பாட்டு, பத்து, வாழ்த்து, செய்யுள், மங்கலம், காப்பியம், வஞ்சி முதலிய சொல் முடிவு நிலைகளை பெற்றுள்ளன. எஞ்சியவற்றுள் சில இயன்ற பாவகையான் பெற்ற பெயரை சொல் முடிவுகளாக பெற்றுள்ளன. அந்த சிற்றிலக்கிய வகைகள் என்னென்ன பெயர் முடிவுகளை பெற்றிருக்கின்றன என்பதை இங்க சொல்றாங்க. இந்த முறையிலே 73 சிற்றிலக்கியங்கள் அடங்குகின்றன. எஞ்சியவற்றுள் பொருட்சிறப்பும் இலக்கிய செல்வாக்கும் உடையவை பிள்ளைக்கவி, பரணி, கலம்பகம், உலா, ஆற்றுப்படை, தூது, சதகம், ஊசல் ஆகிய 8. இது நம்ம எப்போதுமே பார்க்கிறது. எழுகூற்றிருக்கை, சின்னப்பூ, குளமகன், பாதாதி கேசம், கேசாதிபாதம், செவி அறிவு, முதுகாஞ்சி, விருத்த இலக்கணம், பவனி காதல், பதிகம், அலங்கார பஞ்சகம், கைக்கிளை, மங்களவல்லை, தசாங்க தயல், சாதகம் ஆகிய 15ம் இந்த பாகுபாட்டிலே அடங்காதவை அப்படின்னு சொல்றார். அடுத்தது பாகுபாடு. இது எல்லாமே ந.வி. ஜெயராமன் அவர்களுடைய எந்த நூல், சிற்றிலக்கிய செல்வங்கள் என்ற நூலிலே சொல்லப்பட்டுள்ளன. பாட்டியல் நூல்களில் குறிப்பிடப்பெற்றுள்ள சிற்றிலக்கியங்கள் பலவற்றிலே சிற்றிலக்கியமாக உருப்பெறாத பல்வேறு பெயர்களை நாம் பார்க்க முடிகின்றது. தொல்காப்பியத்திலே குறிப்பிடப்படுகின்ற அகத்துறைகள், புறத்துறைகள் பலவற்றின் பெயர்கள் இங்கு சிற்றிலக்கியங்களின் பெயர்களாக குறிப்பிடப்பெற்றுள்ளன. தொல்காப்பியத்திலே வேந்துவிடு உனைஞர் வேற்றுக்குல களவின் ஆதந்து ஓம்பல் மேவற்றாகும் என வரும் சூத்திர பொருண்மை வீர வெட்சி மாலை என்னும் சிற்றிலக்கிய பொருளாக குறிப்பிடப்பெற்றுள்ளது. தொல்காப்பியத்தில் கூறப்பட்ட கரந்தை திணை சிற்றிலக்கியத்திலே வெற்றி கரந்தை மஞ்சரி என்ற பெயரோடு உள்ளது. வஞ்சித்திணையின் துறைகளாக தொல்காப்பியம் குறிப்பிட்டுள்ள படையெழு அரவம் என்பது, இது உங்களுக்கு எப்படி கேட்பாங்கன்னா, சிற்றிலக்கியமாக தொல்காப்பியர் கூறியுள்ள புறத்திணை கூறு எப்படி சிற்றிலக்கியங்களாக உருப்பெற்றுள்ளன அப்படிங்கிறத கேட்கலாம். அது ஒவ்வொன்றையும் கொடுத்து, இப்ப கரந்தை திணை என்பது சிற்றிலக்கியத்திலே எவ்வாறு பெயரிடப்பட்டு அழைக்கப்படுகின்றது என்றால் வெற்றி கரந்தை மஞ்சரி என்ற பெயரோடு உள்ளது. வஞ்சித்திணையின் துறைகளாக தொல்காப்பியம் குறித்துள்ள படையெழு அரவம் என்பது போர்க்கு எழு வஞ்சி எனவும் வயங்கல் எழுதிய பெருமை வரலாற்று வஞ்சி எனவும் பெயர் பெற்றுள்ளன. அதற்கு மேலும் போரில் சிறந்த பிணக்குவியல்களை விருந்துண்டு கழிக்கும் பூதமும் பேயும் ஆடி மகிழ்தல், பாடி ஆடி மகிழ்தல் என்னும் பொருண்மை செருக்கள வஞ்சி என்னும் சிற்றிலக்கியமாக கூறப்பட்டிருக்கிறது. இதனை பரந்தலை பாட்டு என்றும் கூறுவர். தொல்காப்பியத்திலே வஞ்சித்திணையின் பொருண்மையிலே அந்த பொருண்மையில் வருகின்ற அடங்கியுள்ள காஞ்சி திணை காஞ்சி மாலை என்னும் பெயரோடு தனி சிற்றிலக்கியமாக குறிப்பிடப்படும். அப்போ புறத்திணையிலே கூறப்பட்டுள்ள அந்த துறைகள் எல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னா சிற்றிலக்கிய கூறுகளாக தனித்தனி வடிவம் பெற்று விளங்கி இருக்கின்றன என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. உழிஞை திணையில இருக்கின்ற நொஞ்சி, நொச்சி, உழிஞை ஆகியவை பற்றிய பொருள் நொச்சி மாலை, உழிஞை மாலை எனவும், தும்பை திணையின் பொருள் தும்பை மாலை எனவும், வாகை திணையின் பொருள் வாகை மாலை எனவும் தனி சிற்றிலக்கியங்களின் பெயர்களாக குறிப்பிடப்பட்டுள்ளன. மேலும் பாடான் பாட்டிலே வருகின்ற நாளும் புல்லும் பிறவற்றின் நிமித்தமும் காலம் கண்ணிய ஓம்படை என்பது சாதகம் எனவும், குளவி மருங்கினும் கிழவதாகும் என்பது பிள்ளைக்கவி எனவும், களம்பாடுதல் களவேள்வி பாடுதல் தேர்முன் நாடு குறவை தேர்பின் நாடு குறவை முதலியவை வாகை துறைகளின் பொருள் வளர்ச்சி பரணி எனவும், தும்பை திணையில் வரும் களிர் எரிந்து எதிர்ந்தோர் பாடு என்னும் துறையானது வாதோரண மஞ்சரி எனவும், பாடான் திணையில் கூத்தரும் பாணரும் பொருணரும் விரலியும் சொன்ன பக்கமும், அந்த பாட்டு உங்களுக்கு தெரியும்ல, தொல்காப்பியர் சொல்வது, கூத்தரும் பாணரும் பொருணரும் விரலியும் ஆற்றிடை காட்சி உரள தோன்றி பெற்ற பெருவளம் பெறார்க்கு அறிவுரி சொன்ன வயனெதிர கூத்தரும் பாணரும் பொருணரும் விரலியும் ஆற்றிடை காட்சி உரளத் தோன்றின் பெற்ற பெருவளம் பெற்ற பெறார்க்கு அறிவுரி சொன்ன என்ன வயனெதிர சொன்ன பக்கமும். ஐயோ ஏன் இப்படி வருது? கூத்தரும் பாணரும் பொருணரும் விரலியும் ஆற்றிடை காட்சி உரளத் தோன்றின் பெற்ற பெருவளம் பெறார்க்கு அறிவுரி சென்று வயனெதிர சொன்ன பக்கம். தவறுதலா அந்த அப்படியே வந்துச்சு. சென்று வயனதிர சொன்ன பக்கமும் என வரும் துறையானது ஆற்றுப்படை எனவும், கண்படை கண்ணிய கண்படை நிலை எனவும் என்ற பாடான்துறை கண்படை நிலை எனவும், சூதர் ஏத்திய துயிலடை நிலை என்னும் துறை துயிலடை நிலை எனவும், வேலை நோக்கிய விளக்கு நிலை என்னும் துறையானது விளக்கு நிலை எனவும், ஊரோடு வகையான என்னும் சூத்திர பொருள் உலா எனவும், புறநிலை வாழ்த்து என்னும் துறையானது புறநிலை புறநிலை வாழ்த்து என இரண்டாகவும், கடைநிலை என்னும் துறை கடைநிலை எனவும், கையறு நிலை என்னும் காஞ்சித்துறை கையறு நிலை எனவும், செவியறிவு வாயுரை வாழ்த்து ஏன்மொழி வாழ்த்து முதலியன பாடான் துறைகள் அவ்வப்பெயருடைய சிற்றிலக்கியங்கள் எனவும், சிறந்த நாளில் சிற்றம் நீக்கி பிறந்த நாள் வயின் பெருமங்கலம் என்னும் துறை பெருமங்கலம் எனவும், கழித்தோர் ஒளிந்தோர்க்கு காட்டிய முதுமையும் என்னும் துறை முதும காஞ்சி எனவும் பெரும்பாலான புறத்துறைகள் தனிவகை சிற்றிலக்கியங்களின் பெயர்களாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அகப்பொருள் சார்பு பற்றி தொல்காப்பியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பொருளும் துறைகளும் அகப்பொருட்கோவை, ஐந்துறை செய்யுள், அனுராக மாலை, கைக்கிளை, தூது, உலாமடல் முதலிய சிற்றிலக்கியங்களாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அகப்பொருள் புறப்பொருள் துறைகளாக தொல்காப்பியத்திலே குறிப்பிடப்படாது சங்க காலத்திலும் அதற்கு பின்னரும் எழுந்த சிற்றிலக்கிய அந்த இலக்கிய பகுதிகளை கருவாக வைத்து வளர்ச்சி பெற்ற பொருளமைதி உடையனதான் வேணின் மாலை, வசந்த மாலை, தாரகை மாலை, உற்பவ மாலை, பாதாதிகேசம், கேசாதிபாதம், நயனப்பத்து, பயோதரப்பத்து, காப்பு மாலை, மங்கள வள்ளை, அரசன் விருத்தம், தசாங்கப்பத்து, தசாங்க தயல், ஊரின் இன்னிசை, பெயரின் இசை, பெயர் நேரிசை, ஊர் நேரிசை, ஊர் வெண்பா, வளமடல், தானை மாலை, அடுத்தது தானை மாலை, நாம மாலை, பெருமகிழ்ச்சி மாலை, புகழ்ச்சி மாலை, மெய்கீர்த்தி மாலை, எல்லாம் மாலை மாலை மாலைன்னு வருது. அங்க மாலை, குலமகன், பவனி காதல், புரத்திப்பாட்டு, உளத்திப்பாட்டு, ஊசல், சின்னப்பூ, ஒரு விருத்த இலக்கணம், கடிகை வெண்பா ஆகிய சிற்றிலக்கியங்களின் பெயர்கள் காணப்படுகின்றன. அகமும் பொருளும் கலந்து பல்துறையும் விரவ அமைந்தவை கலம்பகம், கலம்பக மாலை ஆகிய இரு சிற்றிலக்கியங்களும் கவிஞர்களின் கற்பனை வளத்தையும் கவிதை சிறப்பையும் அடிப்படையாக வைத்து வளர்ந்த பல சிற்றிலக்கியங்களும் இங்கே காணப்படுகின்றன. கடவுள் பாட்டுடை தலைவனை காக்க என வேண்டி ஆசிரிய விருத்தத்தால் 8 பாடல்கள் அந்தாதித்து பாடுவது அட்டமங்கலம் எனவும், வேறுபட்ட பாவும் பாவினமுமாக 9 பாடல்கள் அந்தாதித்து பாடுவது நவமணி மாலை எனவும், ஏதேனும் ஒரு பாவால் அந்தாதி தொடையிலே 10 பாடல்கள் பாடுவது ஒரு பா ஒருபது எனவும், ஒரு குறிப்பிட்ட பொருளை குறித்து 10 பாடல்கள் பாடுவது பதிகம் எனவும், ஏதேனும் ஒரு பாவால் அந்தாதி தொடையிலே 20 பாடல்கள் பாடுவது இருபா இருபது எனவும், வெண்பாவும் கலித்துறையுமாய் 20 பாடல்கள் அந்தாதித்து பாடுவது இரட்டை மணி மாலை எனவும், ஆசிரியம் வெண்பா கலித்துறையால் 30 பாடல்கள் பாடுவது மும்மணி கோவை என்றும், மேற்கூறிய 3 பாவினங்களாலும் அந்தாதித்து 30 பாடல்கள் பாடுவது மும்மணி மாலை எனவும், வெண்பாவிலே 30 பாடல்கள் பாடுவது தண்டக மாலை எனவும், வெண்பா கலித்துறை விருத்தம் அகவல் ஆகியவற்றால் அந்தாதித்து 40 பாடல்கள் பாடுவது நான்மணி மாலை எனவும், காலம் இடம் பொருள் ஆகிய இவற்றுள் ஒன்றை பற்றி 40 வெண்பாக்களால் பாடுவது 40 எனவும், ஒரு பொருள் மேல் வெண்பா 20 கலித்துறை 40மாக 60 பாடல்களால் வருவது மணிமாலை எனவும், ஏதேனும் ஒரு பொருள் மீது 100 பாடல்கள் பாடுவது சதகம் எனவும், வெண்பாவும் அகவலும் அல்லது வெண்பாவும் கலித்துறையும் இணைத்து 100 பாடல்கள் அந்தாதித்து பாடுவது இணை மணி மாலை எனவும், வெண்பா அகவல் கலித்துறை ஆசிரிய விருத்தம் இவற்றால் மாறி மாறி 100 செய்யுட்கள் அந்தாதித்து பாடுவது இணை மணி மாலை எனவும் பெயர் பெற்று விளங்குகின்றன என்று சொல்கின்றார். மேலும் பதிற்றந்தாதி, நூற்றந்தாதி, ஒலியல் அந்தாதி, பல்சந்த மாலை முதலிய அந்தாதி பிரிவுகளும், வர்க்க மாலை, வர்க்கக்கோவை, தாண்டகம், எழுகூற்றிருக்கை, எண் செய்யுள், தொகை நிலை செய்யுள் ஆகிய இவையும் கவிஞர்களின் கற்பனை செறிவின் அடிப்படையிலே பொது இலக்கிய நிலையிலே பிறந்தனவை ஆகும். காப்பியமும் பெருங்காப்பியமும் பேரிலக்கிய அமைதி பெற்றவை. எனவேதான் தொல்காப்பியத்தின் புறத்துறைகளோடு சார்ந்தவை 28, அகத்துறைகளோடு சார்ந்தவை 6, சங்க இலக்கியங்கள், பிற்கால இலக்கியங்கள் ஆகியவற்றில் காணப்படும் இலக்கிய பகுதிகள், பொருள் கூறுகள் ஆகியவற்றை சார்ந்தவை 33 எனவும், அகமும் புறமும் கலந்து விரவி அமைந்தவை 2, கவிஞர்களின் கற்பனை பெருக்கால் எழுந்தவை 15, அந்தாதி பிரிவுகளாக அமைந்தவை 4, பொது இலக்கிய வகையை சார்ந்தவை 6, பேரிலக்கிய அமைதியுடையவை 2 என்று 96 சிற்றிலக்கியங்களும் மேலே வகைப்படுத்தி காட்டப்பெற்றுள்ளன. இதுதான் சிற்றிலக்கிய செல்வம் என்ற நூலிலே சிற்றிலக்கியமும் பாட்டியலும் என்று பாட்டியல் நூல்களிலே எவ்வாறு அந்த 96 வகை பிரபந்தங்களும் எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன, எங்கிருந்து வகைப்படுத்தப்பட்டு விரிவுபடுத்தப்பட்டு ஒரு தனி ஒரு இலக்கிய வடிவமாக, சிற்றிலக்கிய வடிவமாக நம்மிடம் காட்டப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆசிரியர் நாவி ஜெயராமன் அவர்கள். நன்றி.